சங்குமாரே, கருமையா சங்குமாரே, நின்னுமையா நானு வரேன்.
வேண்டாமையே ஐயே
சங்குமாரே, போற வர சங்குமாரே, தோல் தோல் துணியா நானு வரேன். சங்குமாரே, தோல் துணி போற வரே, கால் துணியா நானு வரேன். ஏன் மாற பாரு, ஏன் தோலை பாரு, மங்கையோட முகத்தை பாரு. சங்குமாரே,
ஐயே
சங்குமாரே, என் மாற பாரு, தோலை பாரு, மங்கையோட முகத்தை பாரு, என் முளைய பாரு, என் காலை பாரு, என் கூந்தலோட அழக பாரு.
எங்க அப்பா ஐயோ
ஐயோ தலை அம்மாளுக்கு மண்டையிலே இவ்வளவு முடியல, புள்ளையிலே எவ்வளவு இருக்கும்.
ஏய், உன் மேல ஆசை வச்சுட்டேன், அடையாத விட மாட்டேன்.
அப்படியா? தூரம் தூரம் போறவனே தோல் துணை வருவார், பாத வழி போறவனே அப்படியா?
நானும் வரேன், கால் துணியா நானும் வரேன். ஆமா,
நில்லுமைய நானும் வரேன்.
உண்மைதான்.
ஐயே
சங்குமாரு போட்டுப்பா.
அடியாரடி அங்கரு நீலிய இந்த அருவியில் வாழும் நீலிய, அரடி அங்கரு நீலிய இந்த அருவியில் வாழும் நீலிய,
சங்குமாரு,
மாணவன் தாழ்வி எளிய அறிவியல் சொல்லிய போராட செய்ய போதிக்கிறாய், பூமியினையே சாதிக்கிறாய். நீ எத்தனை எடுத்துரைத்தாலும் உன்னுடைய ஆசைக்கு நான் இணங்க மாட்டேன்.
அப்படியா?
மரியாதையாக சென்று விடு.
ஒரு பொழுதும் முடியாது. உன் மேல ஆசை வச்சுட்டேன், அடையாத விட மாட்டேன். சங்குமாரு,
அரடி அங்கரு நீலிய, அரடி அங்கார நீலிய
என்னத்துக்கு உள்ள போந்துட்டு இருக்கிற?
போரடி செய்ய வந்தாய் பெண் தின்னும் கள்ளிதானோ,
ஆடா.
ஓரடியா என்று ஓடி போனால் உன் உயிர் பிழைத்து போவ.
அரடி உன் தலைக்கு வானோ தன்னஞ்சயன் தொடுத்திட்டேன் தொடுத்திட்டேனே.
நீ போகணுமா?
ஆனா காரணை கானக சென்று கரடுபடி காட்டான மிருக ஜாதிகளை நான் வேட்டையாடி இருக்க வேளையில் என் தேவியாகப்பட்ட கூந்தல் அழகி தேவி.
ஐயோ மன்னா, ஐயோ,
ஆனால் ஏன் இப்படி அருளுக்கள் சிதறால் இருக்கிற?
யாரு யாரோ ஒரு சங்குமாரா?
உனக்கு என்ன நடந்தது? ஆடை ஆபரணமெல்லாம் கலந்திருக்கிறது, உடம்பெல்லாம் காயமாக இருக்கிறது. உன்னை யார் இப்படி சித்திரவதை செய்தது?
யாரோ ஒரு சங்குமாரு என் கற்பையே கலவாங்கிட்டு போயிட்டான்.
அப்படியா?
ஆமா,
எதுக்கு நெருப்பு கேட்டான்?
நெருப்பா?
சுங்கானுக்கு நெருப்பு கேட்டு உன்னை இப்படி மானப்பக்கம் செய்து விட்டானா?
ஆமா, இந்த வழியா போயிட்டு இருக்கிறான்.
அந்த சங்கமரி எந்த வழியா போய்க்குது? நீ இப்படி ஓரமான நான் பாத்துக்கிறேன்.
போறேன்.
ஆ ஆ ஏய் சங்கமரே, என் பெயர் பத்தாவது மனத்தை ஆளக்கூடிய கெண்ட பேரண்டன்.
யாராணி?
என் தேவையாகப்பட்ட கெண்ட பேரண்ட கண்ணிய என்ன செய்த?
டேய் உக்காருடா. டேய்
குத்ரா குத்ரா டேய்.
டேய் உட்கார்றா.
தத்புருஷ வித்மகே சுவர்ணமஜை தேவகி தன்னோ கருடு பிரச்சோதயாத். பேரு ஹரீஸ்வர நாமதேசியாய நமக.
அதனால என் தேவி கெண்ட பேரண்ட கண்ணி என்ன செய்தான்?
ஏய் பேரண்டனே, உடல் தடை எடுப்பேன் என்று பக்கருக்கரும் பேரண்டாக கடலது உடைந்து போனால் பாரி கனைகிரு மனைகள் எல்லாம் மனைகளாகுமோ?
ஏய் ஆ
அடர் மரவனத்தில் வந்து என் மேல் அடர் நிந்தை போட வந்தாய். விட விட போக வேண்டாம், விலகிய நீ தூரம் போடா பேரண்டனே. ஓம் சக்தி மகாசக்தி தேவி சக்தி
மரியாதையாக என் தேவி என்ன செய்தாய்? அதுக்கு நான் பழிக்கு பழி வாங்காத விட மாட்டேன்.
பெண்ணாலை கெட்டவர்கள் உலகத்தில் கோடி உண்டு. கண்ணகி பெண் பிறந்து கருமதிரை அணிந்ததாடா.
துடித்தேன் துடித்தேனே. நாடாடே. சாரிங்க.
யாரியா வாங்க.
சாரி வந்து ஆமாடுங்க வாங்க. செய்து போனா
பாவத்தை செய்து போனால் பரமனார் வரம் தர மாட்டார்.
பரமம் கர்மத்தை செஞ்சு போனா
கர்மத்தை செய்து போனால் அந்த கருத்தனார் உனக்கு வரம் தர மாட்டார். அண்ணன் உன்னை உயிரெழுப்பி விட்டு பிறகு நீ சென்று வாப்பா.
அப்படியா?
உண்மைதான்.
அப்படியா?
ஆகட்டும்.
சரி, என் தந்தை தேவேந்திரனிடத்தில் சொல்லி சிமையில பிடித்து வைத்திருக்கிறார்களே, அந்த உயிரை கொடுத்து அவரை மீட்டெடுக்கிறேன்.
ஆகட்டும்.
ஓம் நம சிவாய நம.
மன்னா
நிறுத்து, நிறுத்து, நிறுத்து. தப்பு இல்லை, என் மேல தப்பு.
மன்னா, ஏன் தடுக்கிறாய்?
அண்ணா, அவரு மேல தப்பு இல்ல, என் மேல தான் தப்பு.
நீ தான் அவர் மேல ஆசை வைத்த.
ஆசை வைத்தேன், உண்மைதான்.
அப்படியா? அப்படியா சாமி?
பேரண்ணனே,
நாங்க அறியாத பற்றிய தெரியாத தவறுகளை செய்துவிட்டு தாங்களை மன்னிக்க வேண்டும் ஆண்டவா.
மன்னிக்க வேண்டும்.
அப்படியே மன்னித்தருளுகிறேன்.
ஆமா சாமி, இப்ப எங்க போய் வருகிறாய்?
சிவனைக்கானே.
வரங்களை வாங்குவதற்கு.
ஆமா.
அதனால நீண்ட நாள் எங்கள் இருவருக்கும் புள்ள பாக்கியம் அல்ல, எங்கள் இருவருக்கும் குழந்தை வரம் வாங்கி வாருங்கள்.
அப்படியா?
ஆ ஆ
உனக்கு மட்டுமல்ல, இங்கே இருக்கின்ற தாய்மார்களுக்கும் குழந்தை பாக்கியம் இல்லை என்றால் அவர்களுக்கு நான் குழந்தை வரம் பெற்று வருகிறேன்.
ஆ ஆ அது மட்டும் இல்ல ஆண்டவா, எங்கள் இருவருக்கும் பூமாஜே, எங்கள் இருவருக்கும் எவ்வளவு சாப்பிட்டாலும் பசியே தீர மாட்டேங்குது ஆண்டவா.
பசியே அடங்க மாட்டேங்குது.
அப்படியா?
ஆமா.
அது போய்
எவ்வளவு சாப்பிட்டாலும் பசியே தீர மாட்டேங்குது.
அதுக்கு பிய்ய தண்டா தாயாளி.
அப்படி
அப்படியா?
அப்படியா?
ஆ,
உங்களுக்கு பசி தீரும்படி வரமும் குழந்தை பாக்கியம் பெற்று வருகிறேன்.
உண்மைதான் ஆண்டவா.
உங்களுக்கு முன்ன வர வாங்கி பின்னே எனக்கு வர வாங்கி.
ஆகட்டும்.
ஆகட்டும்,
அபயம் என்றால் அருகிலே வருகிறோம் ஆண்டவா,
வருகிறோம்.
ஆபத்து என்றால் இன்னைக்கு
அருகிலே வருகிறோம்.
ஆதரவளிக்கின்றார்.
உண்மைதான்.
அப்படி ஆபத்து என்றால் அழைக்கிறேன், சென்று வாருங்கள்.
ஆகட்டும், நாங்க போய் வரட்டுமா?
போயிட்டு வரட்டா?